கவலையுடன் உறங்கச் செல்வது முதுகில் சுமையை கட்டிக்கொண்டு உறங்குவதாகும். அன்பு காட்டுபவர்கள் அழகாக இருக்கிறார்களா என்பது அவசியமில்லை, அவர்கள் காட்டும் அன்பு அழகாக இருக்கிறதா என்பதே அவசியம். பலம் இருக்குன்னு எதிரியையும் பணம் இருக்குன்னு செலவையும் சம்பாதிக்க கூடாது. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். அதனால நாம என்ன செய்யணும்? சிந்தித்து செயல்படு. நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்க துவங்கும் முன் நீ விலகி நிற்க கற்றுக்கொள்வாய். சுமக்க தெரிந்து கொண்டால் சுமைகளும் சுலபம்தான். சாதிக்க பழகிவிட்டால் தடைகளும் சவால்தான். பிறப்பு இறப்பு மட்டுமே நம்மை தேடி வரும், மற்றவற்றை நாம் தான் தேடிச் செல்ல வேண்டும். பேச வேண்டிய நேரத்தில் மட்டும் பேசினால் உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அதிகமாகவோ வேகமாகவோ பேசாதீர்கள், தெளிவாகவும் சுருக்கமாகவும் பேசுங்கள். சில பேருக்கு பேசினாதானே சம்பாத்தியமே, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?